Welcome to AKILESHWARA channel. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் இது சத்து மாவு தயாரிக்கிறதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என் பையனுக்கு இந்த மாதிரி இது திருச்சி சத்து மாவு தான் கொடுப்பேன். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர இதை சாப்பிட்லாம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 22 பொருட்கள் எடுத்திருக்கேன். பயிறு வகைகள், அப்புறம் வந்துட்டு அரிசி வகைகள். அரிசி வகைகள்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி, சாமை, குதிரைவாலி, அப்புறம் இந்த கவுனி அரிசி, அப்புறம் மூங்கில் அரிசி, அப்புறம் சிகப்பு அரிசி, அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு அரிசி வகைகள்லாம் பார்த்திங்கன்னா 200 கிராம் எடுக்கணும். அப்புறம் வந்து பயிறு வகைகள், சிறுபயிறு, தட்டாம்பயிறு, அப்புறம் கொண்டக்கடலை, அப்புறம் அதெல்லாம் பயிறு வகைகள் எல்லாம் 100 100 கிராம் எடுக்கணும். அப்புறம் பருப்பு ஐட்டம், சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இந்த தொளி உளுந்து சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். தொளி உளுந்து அதையெல்லாம் 100 100 கிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் சோளம், அப்புறம் மக்காச்சோளம், அப்புறம் இந்த குட்டியாக ஒரு சோளம் இருக்குது, வெள்ளைச்சோளம் பாருங்கள், வெள்ளைச்சோளம், அப்புறம் ராகி, அப்புறம் கோதுமை. கோதுமை வந்து இந்த இது முழுசாகவே கிடைக்கும் பாருங்கள், அந்த கோதுமை எல்லாம் 100 100 கிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து சவ்வரிசி ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அவல் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மிளகு, சீரகம், ஓமம், சுக்கு எல்லாம் 10 10 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாமே லைட்டாக வறுக்கணும். லைட்டாக வறுத்து இந்த ஹீட் போகிற அளவுக்கு பேப்பரில் கொட்டி வச்சுருக்கிறேன். ஹீட் போனதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கெட்டில் எடுத்து மிஷினில் கொடுத்து திரிச்சோன்னா சத்து மாவு ரெடி ஆகிடும். சத்து மாவு பவுட்ரு நான் மிஷினில் கொண்டு திரிச்சிட்டு இந்த பவுட்ரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சத்து மாவு திரிச்சிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இப்போது வந்து குழந்தைகளுக்கு தான் கொடுக்கணும். இதுதான் நல்லா ஆரோக்கியம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர இதை சாப்பிடலாம். இதான் எலும்பு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் நல்லா. நீங்களும் இதே மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இப்போ வந்து நாங்கள் சத்து மாவு திரிக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு 20, 22 பொருட்கள் சேர்ந்தது. எல்லாம் 100 100 கிராம் எடுத்துருக்குறோம். மிளகு, சீரகம், ஓமம் எல்லாம் ஒரு 10 கிராம்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்து மறுபடியும் திரித்து நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு நல்லது சத்து மாவு பவுட்ரு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you. Hi, இந்த பார்த்தீங்களா, மிஷினில் கொடுத்து திரித்து மாவாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. சத்து மாவு ரெடி. அப்போ எடுத்துகிட்டு போனேன் பாருங்க, ஒரு பக்கெட்டில் ஒரு வாளி நிறைய இது எடுத்துகிட்டு போனேன். அது பார்த்தீங்களா எவ்வளோ மாவு இருக்குது, நிறைய இருக்குது மாவு. நீங்களும் திரித்து ட்ரை பண்ணுங்கள். நீங்களே பண்ணி பசங்களுக்கு கொடுத்தா நல்லது, ஆரோக்கியமாக இருப்பாங்க. Thank you, thank you.